vinuchakravarthy ஒரு நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். தமிழ் சினிமாவில் நூற்றுக்கணக்கான திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் வில்லன் நடிகராகவும் முரட்டியிருப்பார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியை பூர்வீகமாக கொண்ட vinuchakravarthy college படிக்கும் போதே நாடகம் எழுதுவதில் வல்லவராம். அதனாலேயே இவர் பல நாடகங்களை எழுதி இயக்கியிருந்திருக்கிறார். அதற்கு பிறகு கல்லூரி முடித்ததும் காவல்துறையில் ஆய்வாளராக வேலை செய்திருக்கிறார். 6 மாதங்கள் வேலை செய்துவிட்ட பிறகு தெற்கு ரயில்வேயில் மூத்த அதிகாரியாக பொறுப்பேற்று அங்கும் 4 வருடங்கள் வேலை செய்திருக்கிறார். என்னதான் இவர் உயர் அதிகாரியாக இருந்தாலும் இவருக்குள் இருந்த நடிப்பு திறமையின் காரணமாக அந்த வேலையை ராஜினாமா செய்துவிட்டு கதை ஆசிரியராக தன் பயணத்தை தொடங்கியவர் பல மொழிகளில் நூற்றுக்கணக்கான திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் வில்லன் நடிகராகவும் கலக்கிய ஒரு நடிகர். இவருடைய மகள் அமெரிக்காவில் பேராசிரியையாகவும் மகன் லண்டனில் மருத்துவராகவும் பணியாற்றி வருகின்ற சூழ்நிலையில் 2017ஆம் ஆண்டு உடல்நலக்குறைவால் மரணமடைந்தார் நடிகர் vinuchakravarthy. நடிகர் செந்தாமரை ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவை கலக்கிய மாபெரும் வில்லன். மூன்று முகம் திரைப்படத்தில் ரஜினிக்கு எதிராக அவர் ஏற்று நடித்த ஏகாம்பரம் கதாபாத்திரம் இன்றும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. நாடக நடிகராக தனது வாழ்க்கை பயணத்தை தொடங்கியவர் காஞ்சிபுரத்தில் அறிஞர் அண்ணாவின் வீட்டுக்கு எதிரில்தான் குடிபெயர்ந்திருக்கிறார். இவரின் தமிழ் உச்சரிப்பையும் நாடக நடிப்பையும் கண்டு வியந்து போன அண்ணா இவரை எம்ஜிஆர் நாடக மன்றத்திற்கு அனுப்ப அங்கு சில காலம் பணியாற்றியவர் அதன் பின்னாட்களில் சிவாஜி நாடக மன்றத்தில் சேர்ந்து தங்கப்பதக்கம் நாடகத்தை அரங்கேற்றியிருக்கிறார். அதை கண்டு வியந்து போன சிவாஜி அந்த நாடக உரிமையை கைப்பற்றி தங்கப்பதக்கம் எனும் மாபெரும் வெற்றி திரைப்படத்தை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆரம்பத்தில் கூட்டத்தில் ஒருவராக நடித்துக் கொண்டிருந்த செந்தாமரையை பாக்யராஜ் தான் தூறல் நின்னு போச்சு திரைப்படத்தில் ஒரு வெயிட்டான கதாபாத்திரத்தை கொடுத்து முன்னணிப்படுத்தினார். இப்படி 50 ஆண்டுகளாக தமிழ், தெலுங்கு, கன்னடம் என பல மொழிகளில் 300க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த செந்தாமரை உடல்நலக்குறைவு காரணமாக 1992ஆம் ஆண்டு இயற்கை எய்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. sangilimurugan இன்றோடு 84 வயதாகும் சங்கிலி முருகனை ஒரு நடிகராக, தயாரிப்பாளராக, கதாசிரியராக நம்மில் பல பேருக்கு தெரியும். பாக்யராஜ் நடிப்பில் வெளியான ஒரு கை ஓசை என்ற திரைப்படத்தில் சங்கிலி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தியதால் அன்றிலிருந்து இன்று வரை இவர் சங்கிலி முருகன் என்றே அழைக்கப்பட்டார். பல திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்கள் மற்றும் வில்லன் கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தியவர் முருகன் சினி ஆர்ட்ஸ் என்ற பெயரில் தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி 1987ஆம் ஆண்டு எங்க ஊரு பாட்டுக்காரன் என்ற திரைப்படத்தை தயாரித்தார். வணிக ரீதியாக அந்த திரைப்படம் இவருக்கு மாபெரும் வெற்றியை பெற்றுத்தரவே அதனைத் தொடர்ந்து பாண்டிய நாட்டு தங்கம், பெரிய வீட்டு பணக்காரன், நாடோடி பாட்டுக்காரன், காதலுக்கு மரியாதை என பல வெற்றி திரைப்படங்களை தயாரித்தார். நம்மில் பல பேருக்கு விஜயின் 50வது திரைப்படமான சுறா திரைப்படம் மாபெரும் தோல்வி திரைப்படம் என்றுதான் தெரியும். ஆனால் அந்த திரைப்படத்தை தயாரித்தவர் சங்கிலி முருகன். சுறா திரைப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனத்திற்கு பல கோடி ரூபாய்க்கு விற்று வணிக ரீதியாக மாபெரும் வெற்றி திரைப்படமாக அவருக்கு அமைத்துக் கொண்டார் நடிகர் சங்கிலி முருகன்.
நளினிகாந்த் 1980 காலகட்டங்களில் ரஜினிகாந்துக்கு மாற்றாக வரவேண்டிய நடிகர் நளினிகாந்த் தானாம். ஒரே மாதிரியான தோற்றம் கொண்ட இரு நடிகர்கள் இருந்தால் சினிமாவில் இருவரும் ஒன்றாக ஜெயிப்பது என்பது முடியாத காரியம். இப்படி சினிமாவில் ஒன்று போல் இருந்த காரணத்தினால் ரஜினிகாந்துக்கு அது லாபத்தையும் நளினிகாந்துக்கு நஷ்டத்தையும் கொடுத்திருக்கிறதாம். அதை பல பேட்டிகளில் நளினிகாந்த் அவர்கள் கூறி வருத்தப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 100 திரைப்படங்களுக்கு மேல் நடித்து மக்கள் மத்தியில் பிரபலமான நளினிகாந்தும் ரஜினிகாந்தும் ஆரம்ப காலங்களில் பாலிய சிநேகிதர்கள். இருவரும் ஒன்றாக சுற்றியவர்களாம். வாய்ப்பு தேடி அனைத்து கம்பெனிகளுக்கும் அலைந்திருக்கிறார்கள். ஆனால் சிவாஜிராவை பாலச்சந்தர் கூட்டிக் கொண்டு போய் ரஜினிகாந்த் என அறிமுகப்படுத்தி விட்டார். ஆனால் நளினிகாந்துக்கோ தெலுங்கு இயக்குனரான தசரி நாராயண ராவ் நளினிகாந்தை தெலுங்கு சினிமாவுக்கு அழைத்து கொண்டு போய் விட்டாராம். அதனாலே தமிழில் பல பட வாய்ப்புகளை இழந்திருக்கிறார். தெலுங்கு சினிமா பக்கம் நளினிகாந்த் போயிருந்தாலும் ரஜினிகாந்திடம் கால்ஷீட் கிடைக்காத பல இயக்குனர்கள் நளினிகாந்தை அந்த திரைக்கதைகளில் நடிக்க வைத்தார்கள். ஆனால் ஒன்றும் எடுபடவில்லை. தலைவாசல் விஜய் ஒரு குணச்சித்திர நடிகராக நம்மில் பல பேருக்கு இவரை தெரியும். 1992ஆம் ஆண்டு தலைவாசல் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானவர். அதனைத் தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளில் பல திரைப்படங்களிலும் சீரியல்களிலும் குணச்சித்திர வேடங்களில் நடித்திருந்தார். ஒரு காலகட்டத்தில் மகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தனக்கு வந்த சினிமா வாய்ப்புகள் அனைத்தையும் நிராகரித்திருக்கிறார். பல திரை பிரபலங்கள் தங்களது வாரிசுகளை சினிமாவிற்கு அர்ப்பணிக்கும் வேளையில் தலைவாசல் விஜய் தனது மகளை இந்திய நாட்டிற்காக அர்ப்பணித்திருக்கிறார். ஆம், தலைவாசல் விஜயின் மகள் ஜெயவீணா இந்திய தேசிய நீச்சல் வீராங்கனையாவார். இந்திய நாட்டிற்காக பல சர்வதேச போட்டிகளில் கலந்து கொண்ட ஜெயவீணா தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை வென்று இந்த நாட்டுக்கும் தனது தந்தை தலைவாசல் விஜய்க்கும் பெருமை சேர்த்திருக்கிறார். தனது மகள் இந்தியாவிற்காக சாதிக்க வேண்டும் என்பதற்காக தனது சினிமா ஆசைகளையும் கனவுகளையும் விட்டுவிட்டு மகளோடு பயணித்த தலைவாசல் விஜய் தனது மகளுக்கு தமிழக கிரிக்கெட் வீரர் அபாரிஜித்தை கடந்த ஆண்டு திருமணம் செய்து வைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.